அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றுன்னா இங்கே தமிழ் சமூகம் நிறைய உதவி பண்ண தயாராக தான் இருக்கும். அண்ணனா சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கிறாரு. ஏன்னா அப்படி நிறைய பேர் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு காத்துட்ருக்காங்க. நீங்கள் என்னென்னா அப்படி வர்ற ஆளுகள்கிட்டலாம் கண்ணீர் சிந்தாமல் போல்டாக பதில் பேசுங்க. அவங்ககிட்ட கேள்வி கேளுங்க. நாங்கள் இத்தனை இவ்வளோலாம்.
கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
அந்த கம்பெனி வந்து நஷ்டத்துல போன கம்பெனி, அதை அந்த மாதிரி கொடுத்துட்டு போனாங்க. இது தமிழ்நாடு அரசு இத வந்து கம்பெனி கிட்ட பேசி இதை பண்ணணும்னு சொல்லி நெருக்கடி கொடுத்து பண்ண வச்சோம்.
இது நஷ்டமே இல்லாத கம்பெனி.
நாங்களும் அதுக்கு போராட்டத்தில் நின்னோம் நாங்க, சரிங்களா? இதுக்கும் அதே மாதிரி இந்த கம்பெனிக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பேசி நஷ்ட ஈடு வாங்கி தரணும். அது கம்பெனி தர்றது. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு நஷ்ட ஈடுக்கு வாங்கி தர்றது மட்டும் இல்லாம இந்த பிளான்டேஷனையும் எடுத்து நடத்துறதுக்கும், இந்த பிளான்டேஷன்ல உங்களுக்கு நீங்க 5 ஏக்கர் நிலம் கேட்கறீங்களா, 10 ஏக்கர் நிலம் கேட்கறீங்களா, கேட்கறீங்க 10 ஏக்கர் கேளுங்க, என்ன போயிட்டு வந்துட போகுது? ஏன் நம்மளே 5 ஏக்கர் கேட்டு என்ன பண்ணிட போகுது? இல்லைன்னா நாங்க வர்றப்ப பார்த்தோம், இந்த காடு இருக்கு இல்லைங்களா, அந்த காட்டை அழிச்சு இதை உருவாக்குறதுக்கு உங்க
முன்னோர்கள் தாத்தா காலம், தாத்தாவோட தாத்தா காலங்கள்ல.
இன்னைக்கு அந்த காட்டுக்குள்ள நடக்கிறதே கஷ்டமா இருக்கு. காட்டுக்குள்ள நடந்து போக முடியாது, அவ்வளவு அடர்த்தியான காடா இருக்குது. அப்ப அத்தனை பேர் தியாகம் பண்ணி தான் இது வந்து வந்திருக்குது, வருவாய் வந்திருக்குது. அதுல 5 ஏக்கர் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க என்ன பண்ணலாம்னா, எல்லாரும் சேர்ந்து நாங்க கோஆபரேட்டிவா நடத்துறோம், எங்களுக்கு கோஆபரேட்டிவ் சொசைட்டியா புக் பண்ணி கொடுங்க, அதை நீங்க கேட்கலாம். கோஆபரேட்டிவ் சொசைட்டியாவே எடுத்தீங்கன்னா எல்லாருமே கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்குள்ள வந்துருவீங்க. நீங்களே நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்துக்கலாம், அதுக்கு ஆலோசகரை வச்சுக்கலாம், வச்சு நீங்களே நடத்துறோம்னு சொல்லி நீங்க நடத்துங்க. அது தேயிலை தோட்டம் நடத்தினா என்ன, வேற எதை நடத்தினாலும் என்ன. அதுக்கு அரசாங்கம் முதல்ல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு சுப்ரீம் கோர்ட் அப்படிதான் கொடுத்துருக்கு. அது அரசாங்கமே எடுத்துக்கிறேன்னு சொல்லி எடுத்து தரட்டும். இல்ல இங்க நடத்ததான் முடியாதுன்னு சொன்னா எங்களுக்கு நிலத்தை, தேவைப்பட நிலத்தை எங்களுக்கு உருவாக்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம் நீங்க. இப்ப இதுக்கு முதல்ல நம்ம என்னெல்லாம் கோரிக்கை வைக்கணுங்கிறத முதல்ல ஒழுங்குபடுத்துவோம். அது தொழிலாளர் நல சம்பந்தமா வேலை செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள், தேவைப்பட்டா நீதிபதிகள் இருக்கிறாங்க, முன்னாள் நீதிபதிகள் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்போம். நம்மளும் ஒரு கமிட்டியை வைப்போம்.